உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்கள் வீட்டில் பணப்பிரச்சனை வராமல் பணம் மேலும் மேலும் பெருகிக் கொண்டே இருக்க வேண்டுமா? இந்த நாணயத்தை இந்த இடத்தில் வையுங்கள் போதும். எந்த நாணயத்தை நம்ம வந்து எங்க வைக்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். நம்ம வீடு எப்பவுமே வந்து நம்ம ஒரு முன்னேற்ற பாதையில போய்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொன்னா ஆஹ் நம்ம வீட்டுல எந்த விதமான குறைபாடுகளும் இல்லாம இருக்கணும். நம்ம குடியிருக்கக்கூடிய வீட்டுல பாத்தீங்கன்னா வாஸ்து குறைபாடுகள்லாம் இருக்கு அப்படின்னா அது நம்மளுடைய வாழ்க்கையில நிச்சயமாக பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால வாஸ்து தோஷம் இருக்கக்கூடிய வீட்டுல நீங்க இருந்தீங்க அப்படின்னா எந்த ஒரு முன்னேற்றமே உங்க வாழ்க்கையில இல்லாம இருக்கும். இப்போ நம்ம வீட்டுல பிரச்சனைகள் அப்படின்றது இருக்கு, ஆஹ் அதே மாதிரி வேலை செய்யற இடத்துல பிரச்சனைகள்லாம் இருக்கு அப்படின்னா நமக்கு வந்து லக்ஷ்மியுடைய அருள் குறைவாக இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி நம்ம இருக்கக்கூடிய இடத்துல வாஸ்து ஆஹ் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு அர்த்தம். சோ வாஸ்து சாஸ்திரத்துல சொல்லியிருக்க மாதிரி ஒரு சில பரிகாரங்கள் செய்யறது மூலமாக நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் தீரும். அந்த வகையில குடியிருக்கக்கூடிய வீட்டுல நீங்க வந்து புனித செடியாக சொல்லக்கூடிய துளசி செடியை வந்து வளர்க்கலாம். இப்படி துளசி செடியை வளர்க்கிறது அப்படின்றத பாத்தீங்கன்னா வீட்டுல ஒரு மங்களகரத்தை கொடுக்கும். இந்த செடியில செல்வத்துடைய தெய்வமான லக்ஷ்மி தேவி வந்து குடியிருக்காங்க. இத வீட்டுல பிரதான வாசல்ல நம்ம வைக்கிறதன் மூலமாக நம்மளுடைய நிதி நிலைமை நிச்சயமாக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஜோதிட சாஸ்திரத்துப்படி வீட்டுல பணம் வைக்கக்கூடிய பை இல்லைன்னா பெட்டியை எப்பவுமே காலியாவே வைக்காதீங்க. இதனால பணம் தொடர்பான பிரச்சனைகள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா பணம் வைக்கக்கூடிய பை வந்து லக்ஷ்மி தேவி இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்த நீங்க காலியா வச்சீங்க அப்படின்னா லக்ஷ்மி தேவி நிச்சயமா கோபப்படுவாங்க. அதனால பணப்பைய காலியா வைக்காதீங்க. இது உங்க வீட்டுல பண பிரச்சனையை அதிகமாக்கும். அதே மாதிரி ஒரு வெள்ளி நாணயம் அதை வந்து வாங்கிக்கோங்க. ஒரு நூறு ரூபாய் கிட்டதான் இருக்கும். அந்த வெள்ளி நாணயத்தை நீங்க என்ன பண்றீங்கன்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி உங்க தலையணைக்கு அடியில வைங்க. இதனால புதன் செவ்வாய் இவங்களால ஏற்பட்ட தோஷங்கள்லாம் நீங்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. ஏன்னா இந்த ரெண்டு கிரகங்களுடைய தோஷங்கள் ஒருத்தவங்களுக்கு நிறைய கஷ்டத்தை கொடுக்கும். முக்கியமா பண பிரச்சனையால உங்களை அவதிப்பட வைக்கும். ஸோ அதுக்காக இந்த நீங்க படுக்கக்கூடிய இடத்துல தலையணைக்கு அடியில இந்த நாணயத்தை வச்சுட்டு படுக்கும்போது இந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். பணம் வந்து உங்களுக்கு மேலும் பெருகி கொண்டே இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.